நிறைவாக கவிஞர் சதாசிவம் அவர்கள் சொந்த பந்தத்துக்காக குரல் கொடுக்க வர்றார்.
திரளாக அமர்ந்திருக்கின்ற அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, சொந்த பந்தங்களே, மேடையில் இருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, இன்னைக்கு pattimandram என்று சொன்னால் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்ற நடுவர்களுக்கு மத்தியில் நாம் pattimandram நடத்தினால் அது பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இருக்கக்கூடாது, சமூகத்தின் பழுது பார்க்கும் நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எங்களை வழிநடத்தி வருகின்ற நகைச்சுவை நாவலர், நாடறிந்த நற்றமிழ் அறிஞர் நடுவர் அவர்களே, விழா குழுவினர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த நல்ல நேரத்திலே என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பேராசிரியர் வேதநாயகி வந்தாங்க. பணம் பணம் பணம். ஏமா நாங்கள் பணம் நாங்கள் வேணாம்னு சொல்றோம், பணத்தை வேணான்னு சொல்லலாமா, அது அளவோடு இருக்குன்னு தான் சொல்றோம்.
சரி,
பாசம் அளவில்லாம இருக்கலாம்.
அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தாக பெருமாளையே வெளியில கொண்டு வரேன்னு சொன்னாருங்கல்ல, இல்லை அதை சொல்லுங்க முதல்ல.
அதை வரங்க. அதாவது உண்மை அவங்க சொன்னது இருக்கலாம் உண்மையா கூட. ஆனா அஞ்சு லட்சம் இருந்தா இவங்க பெருமாளை பார்க்கலாம்.
ம்
ஏன் சொந்த பந்தத்தோட போயிட்டு ரெண்டு நாள் கூட காத்திருந்து போய் நின்று பெருமாளுக்கு முன்னாடி நின்னா பெருமாள் என்ன பார்ப்பாரு?
ஆ
பணம் இருந்தா நாம தான் பெருமாளை பார்க்கலாம். பணம் இல்லைன்னா பாசத்தோட உறவுகளோட போய் நின்று இருந்தா கடவுளே என்ன பார்ப்பார் நடுவர் அவர்களே.
அதாவது பணம் கொடுத்தவன் பெருமாளை பார்ப்பான், இந்த கியூவில் நின்று போறவனை பெருமாள் பார்ப்பார்.
ஆமா,
ஏன்னா என்ன பார்க்கறதுக்கு இவ்வளோ நேரம் நின்னான் பத்தியா, அதுக்கு தான் பணம் கொடுக்கிற தரிசிக்கு தர்த தர்ம தரிசனம்னு பேர் இல்லை. பணம் கொடுக்காம கியூவில் நிற்கிறான் பார், அவனுக்கு தான் தர்ம தரிசனம்னு பேர். அது ஆ அதுதான் சொல்ல வர.
அங்கதான் தர்மம் இருக்கு. காமராஜர் வந்தாரு, பணத்தை கொடுத்தாரு, சினிமா அடுக்க சொன்னாங்க, வேணான்ட்டாரு பள்ளிக்கூடம். ஆமாம்மா, இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சொந்த பந்தங்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்று தனக்கு புகழ் இல்லை என்றாலும் பரவாயில்லை, என் பிள்ளைகள் படிக்கணும்னு நினைச்சார். அதான் சொந்த பந்தம். என்ன பெருசா பேசிட்டீங்க சார்.
ம்
உறவுகள் சார் எவ்வளவு அழகு. கல்யாணத்துக்கு போனாங்க, நானு கார்ல போய் இறங்குனேன், கையில பிரேஸ்லெட் இன்னைக்கு போட்டுன்னு வரேன் நான், கழுத்துல மைனர் செயின், நல்லா அழகா போய் நிக்கிறேன்.
ம் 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 போய் போய் நிற்கிறேன்னு சொல்லு, அழகா நிற்கிறேன்னு நீயே சொல்லலாமா?
சின்ன சின்ன பசங்க, ஒரு அஞ்சாவது சரி சின்ன பசங்க சார், அஞ்சாவது ஆறாவது படிக்கிற குழந்தைங்க, அங்க பெண் குழந்தைங்க ஒரு மூணு நாலு குழந்தைங்க இருக்கு, எல்லாம் உறவுக்கார பசங்க தான்.
ஆ
நான் போன என்ன பார்க்கல, கார்ல இருந்து வரேன், என்ன கவனிக்கல, என் கூட வராத என் மனைவிய அங்கிள் ஆன்டி வரலையான்னு கேட்டான்.
ஓ
இப்ப அங்க நான் போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ்ஸுக்கோ நான் வந்த காருக்கோ கையில இருந்த நகைக்கோ மரியாதை இல்லை. என் கூட வராது என்னுடைய மனைவி எங்கேன்னு கேட்கிற அந்த குழந்தைங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு தெரியுதுமா பந்த பாசம் சொந்தம் இருந்தாதான்னு. சும்மா வந்து கதை விடுறாங்க. இந்த கல்யாணம் நடுவர்களே, அதே கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். இந்த மைக் செட்டுக்கார ஒரு பாட்டு ஒன்று போடுவார்.
ம்.
மணமக்களை ரெண்டு பேரும் அழைப்பாங்க. உன் பணம் என்னம்மா பெரிய பணம், எங்க வீட்டுக்கு வா, எங்க வீட்டுல பணம் இல்லை, சொத்து சுகம் இல்லை, ஆனா பந்த பாசம் நிறைய இருக்கு, சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, அளவில்லாத மகிழ்ச்சி இருக்கு, கவலைப்படாத, தைரியமா வலது காலை எடுத்து வச்சு வாமான்னு கூப்பிடுவாங்க. பணம் இருக்கும் பலம் இருக்கும் உங்கள் வாசலில், நல்ல மனம் இருக்கும் குணம் இருக்கும் எங்கள் வாசலில், பொன் மனமும் பொருள் மனமும் உங்கள் வாசலில், நல்ல பூ மனமும் பால் மனமும் எங்கள் வாசலில், மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைப்போம் வா வா. எவ்வளவு அழகு பாருங்க. உங்க வீட்டுல தங்க நகை வைர நகை நிறைந்திருக்காது, இங்கு தங்க வரும் பெண்மணிக்கு சுமை இருக்காது, பொங்கி வரும் புன்னகைக்கு குறை இருக்காது, அதை பொழுதெல்லாம் பார்த்திருந்தால் பசி எடுக்காது, மணமகளே மருமகளே வா வா. எவ்வளவு அழகு சார். தங்க நகை வைர நகை தேவையில்லைங்க. தங்கமான என் மருமகள் என் வீட்டுக்கு வந்தா ஒரு சொந்தம் கூடுகின்ற பொழுது அதனுடைய மகிழ்ச்சிக்கு அளவு வேற எதுவுமே கிடையாதுன்னாங்க. என்ன பெருசா பணம், காரு, பங்களா, சொத்து. சார் ஒரு காரு இருக்கு, புதுசா கார் வாங்கி வச்சிருக்கான். அவன் குழந்தை சின்ன பையன், நாலு நாலஞ்சு வயசு இருக்கும். காரு கிட்ட போயிட்டு என்னவோ பண்றான், ஏதோ கிறுக்குறான். அப்பா ஓடி போய் பாக்குறேன், கார் வாங்கி ஒரு பத்து நாள் கூட ஆகல, புது காரு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அப்படியே போய் பார்த்தா பையன் கிறுக்கிட்டு இருக்கான். ஏதோ ஒரு ஆணி இருந்தது, ஆணியில கிறுக்கிட்டான். என்ன கிறுக்குனா கூட அப்பா பார்க்கல, கோவம் வந்துடுச்சு. பதன் பன்னெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கின காரை கிறுக்கிட்டானேன்னு கோவப்பட்டாங்க. கீழே கிடந்த ஒரு கம்பி எடுத்து குழந்தை அந்த கையில அடிச்சிட்டாங்க. துடிச்சிருச்சு குழந்தை, துடிச்சிது, பாசம் தாங்கல. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வரான். போயிட்டு போயிட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணியாச்சு, எல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டான். இந்த பையன் அப்படி என்னதான் கிறுக்குனான்னு போய் பார்த்தா அந்த இடத்துல கார்ல கிறுக்கி இருக்காங்க. I love you டேடின்னு இருக்கான். கண்ணீர் விட்டு கதறாங்க. ச்சே, இப்படி என் மேல பாசத்தை வச்சிருக்கிற குழந்தை தென்னு முன் தெரியுமே, அந்த காருக்காக போய் அடிச்சிட்டேன்னு கதறி கதறி அழலாம். சும்மா என்ன பணம் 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 பணம்னு. சார் எவ்வளவு பணம் இருந்தாலும் அந்த பாசத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது நடுவர்களே. பெத்த பிள்ளைங்க சும்மா சொத்து சொன்னார், அண்ணன் தம்பி எல்லாம் பிரிஞ்சு போறாங்க, அண்ணன் தம்பி எல்லாம் பிரிஞ்சு போறாங்க. எதனால? சொத்து பிரிக்கும் போது பிரிஞ்சு போறாங்க. ஆமாங்க, இல்லைன்னு சொல்லலையே.
அந்த சொத்தால தானே பிரச்சனை வருது. அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருக்கிற அண்ணன் தம்பி கூட பிரிஞ்சு போறாங்கன்னா இந்த சொத்து தானேங்க. சும்மா ஒரு அடி அதிகமா போச்சுன்னா பிரச்சனை, ரெண்டு அடி அதிகமா போச்சுன்னா பிரச்சனை. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சொந்த அப்படியே அண்ணன் தம்பி பாசம் நேசம் அப்படியே ஒற்றுமை நல்லா இருக்கான். கல்யாணம் ஆன பிறகுதான் அந்த பிரச்சனையே வருது. உன் அண்ணனுக்கு அவ்வளவு போச்சு, நீ கொஞ்சம் சேர்த்து வைங்க, உன் தம்பி அவ்வளவு எடுத்துட்டான், உங்க அப்பா அப்படி கொடுத்துட்டாரு இப்படி கொடுத்துட்டாருன்னு அந்த சொத்து பிரச்சனை வரும்போது தான் நடுவர்களே அண்ணன் தம்பிகளே பிரிஞ்சு போறாங்க. கவியரசர் கண்ணதாசன் சொல்லுவாரு, ஐயா கூட சொன்னாரு, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலேன்னு. அதே கண்ணதாசன் சொல்றாரு, அண்ணன் தம்பிங்க சொத்தை பார்க்காதீங்க, சொந்தங்களை பாருங்க. இதை விடவா ஒரு சொத்து வேணும்? நீங்க ஒற்றுமையா இருந்தாவே அதையா சொத்து உலகத்திலேயே. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயாரும் படிச்சதில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை, தானாக படிச்சு வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. எவ்வளவு நிதர்சனமான ஒண்ணுமேங்க.
அங்கே கூட சொத்தை விட்டு கொடுக்கலாமே, சொத்துக்கு சொத்தாங்கன்னு தான் பார்க்குறோம்.
இல்ல அந்த சொத்து வேணாம், இதான் சொத்துன்னு சொல்ல வர்றாருங்க சார்.
ம். ஆ.
அப்பா சொத்து இறந்துட்டாரு, எல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்க, அம்மா மட்டும் இருக்காங்க, சொத்தெல்லாம் பிரிச்சுட்டாங்க.
ம்.
அம்மா யார் கூட்டும் போறதுன்னு ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும். ஒரு கவிதை எழுதுவாங்க ஒரு பையன், சின்ன இந்த காட்சி அப்படியே. அப்பாவின் சொத்துக்களை பிள்ளைகள் பங்கு போட்டுக் கொண்டார்கள், அப்பாவின் சொத்துக்களை பிள்ளைகள் பங்கு போட்டுக் கொண்டார்கள், அப்பாவின் சொத்தே அம்மாதான் என்று அவர்களுக்கு தெரியவில்லைன்னு எழுதினான்.
பலே பலே.
நீ சாதாரண விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிக்கிறனா யார் காரணம்? அப்பாவும் அம்மாவும் தானே. அந்த அப்பா அம்மா இல்லைன்னா நம்ம யாருமே கிடையாது. நிறைய பேர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து சொன்னார், அப்படியே படம்லாம் போட்டாங்க. உண்மை பாஸ்கர் சார் சொன்னாரு, பெருசா படம் போடுறாங்க, லைட் எல்லாம் போடுறாங்க. ஆமாங்க, உயிரோடு இருக்கும்போது பார்த்துங்க தான் சொல்றேன். எதனால அந்த பணம் பணம் பணம், நான் பணம் சம்பாதிக்கிறேன், நான் பெருசு வளர்ந்துட்டேன், எனக்கு அப்படி இருக்கு, ஆனா உன்னை பார்த்தா சரியில்லை.
நீங்க மரியாதை இல்லை, அப்பாவுக்கு இல்லை மரியாதை, அம்மாவுக்கு மரியாதை இல்லை. உண்மையிலேயே உயிரோடு இருக்கும் போது அவர்களை கொண்டாட வேண்டும். சார், பட்டினத்தடிகள்ங்க துறவி, அவருக்கு அடுத்த பிறவி கிடையாது, முற்பிறவி கிடையாது, எதுவுமே கிடையாது. பணம் காசு மேல கிடையாது, பந்த பாசம் கிடையாது, சொந்தத்து மேல எந்த பாசமும் கிடையாது. ஆனால் தன்னுடைய ஞானத்தால் தாய் இறந்து போனார் என்று தெரிந்த உடனே ஓடி கதறி வந்து துடித்து நின்று அழுகிறார். அழுது பதிகம் பாடி தன்னுடைய தாயினுடைய உடலை எரிய வைக்கிறார் பட்டினத்தார். இது யார் தெரியுமா? முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்து அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயின்வர். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையன் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறம் தாங்கி கனகமுளை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி கதறி கதறி எழுறார்னா அடுத்த பிறவியே இல்லைன்னு தெரியும் துறவிக்கு. ஆனால் அவர் கூட அந்த பாசத்தை அவரால் துறக்க முடியவில்லைன்னா இந்த சொந்த பந்தம் தான் நடுவர்களே மகிழ்ச்சியா இருக்கும், மனநிறைவா இருக்கும். யாருங்க யார் அம்மா அப்பா யாரு? பாலூட்டும் அன்னை, அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை, நல் வழிகாட்டும் தலைவன், துணையாக கொண்டு நடைபோடு இன்று உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்றுன்னு கவிஞர் திலகம் வாலி சொல்வார். சாதாரண விஷயம் இல்லை அந்த உறவுன்றது. சார், அண்ணன் தங்கச்சி பாசம், அக்கா தங்க அண்ணன் தம்பி பாசம் ஒரு பக்கம் இருந்தாலும் அண்ணன் தங்கச்சி பாசம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. எல்லார் ஊர்லயும் நீங்க பாத்தீங்கன்னா வீட்டுல கணவர் இருபதாயிரம் ரூபாய் பட்டுப்புடவை வாங்கி கொடுப்பாருங்க. வீட்டுக்காரர் இருபதாயிரம் ரூபாய் நல்ல வசதி இருக்கு, இருபதாயிரம் ரூபாய் பட்டுப்புடவை வாங்கி கொடுப்பார். அந்த அம்மா அதை கட்டிக்கும், வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு கட்டிக்கிட்டேன். அதே அந்த அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அவங்க அண்ணனோ தம்பியோ ஒரு முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் ஒரு பூனம் சேலை வாங்கி கொடுத்துருவோம். வருஷத்துக்கு ஒரு தடவை வாக்கா வந்து சேலை கட்டிட்டு போ, பலகாரம் எடுத்துட்டு போ, பொங்கல் கைசி வீட்டுக்கு வா வந்து போன்னு சொல்லும் போது அம்மா வீட்டுல இருந்து ஒரு முந்நூறு ரூபாய் சேலை கட்டிட்டு அந்த அம்மா வெளியே நடந்து வரும் பாருங்க. பாரதி சொன்ன அந்த நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வைன்னு அப்படியே ஒரு கெத்த கம்பீரமா வருவா. இதான் பாசம். சாதாரண விஷயம் இல்லை. எங்கேயோ இருப்பாங்க, கட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த அண்ணன் எனக்கு சின்ன வயசுல என்னெல்லாம் செஞ்சான் தெரியுமா அப்படின்னு நினைப்பாங்க. இந்த பாச மலர்னு ஒரு படம் பெரியவங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த படத்துல அண்ணன் ஒரு இடத்துல இருப்பாரு, தங்கச்சி ஒரு இடத்துல இருக்கும். ரெண்டு பேரும் அந்த குழந்தைகளை தாலாட்டு பாடுவாங்க தூங்க வைக்கிறதுக்கு. அப்ப தூங்க வைக்கிறது தாலாட்டு பாடுகின்ற பொழுதுல அந்த அலைவரிசை ஒன்னா வந்து சேரும். அங்க அண்ணன் சொல்லுவாரு, எப்படியெல்லாம் என் தங்கச்சி வளர்த்தேன் தெரியுமா, என் தங்கச்சி மாதிரி ஒரு பிறவி யாருமே கிடையாது. அப்புறம் இந்த பக்கம் இந்த பொண்ணு தங்கச்சி, எங்க அண்ணா யார் தெரியுமா, என்னை அப்படியே ஒரு தாய் பறவை குஞ்சு பறவை அடைகாத்து வளர்த்தது போல என் மேல ஒரு ஈ எறும்பு படாம எங்க அண்ணன் என்னை காத்து வளர்த்தான். இந்த அம்மா சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நடவாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா, கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் பிரிக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா.
உறவை பிரிக்க முடியாது வேதா,
உலகத்திலேயே அருமையான பாட்டு அவர் பாடின பாட்டு. இன்னைக்கு பார்த்தா கூட அந்த படத்தை கண்ணு கலங்க வச்சிரும். பாசமலர் படத்தை பார்த்து அழாதவனே உலகத்தில் கிடையாது. ஒரு அண்ணன் தம்பி உறவு பாசம் எப்படி இருக்குன்னு உலகத்துக்கே சொல்லி கொடுத்தது செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்களை தவிர வேறு யாராலும் அந்த இடத்த நிற்க முடியாது. ஆனால் அந்த குடும்பத்தில் தான் இப்போ தகராறு கோர்ட்டில் இருக்கிறாங்க.
அது விதிவிலக்கு.
அது வேற.
கணவன் மனைவிக்குள்ள சண்டை சண்டை பிரச்சனை போராட்டம் என்ன வீடு வீடாவா இருக்குது சார்? எல்லா வீடும் தான் இருக்கு.
ம்
பாஸ்கர் சார், நான் என்னன்றேன்னா, கல்யாணம் ஆயிடுச்சு. எங்க அப்பா சொன்னதுங்க, டேய் கல்யாணம் ஆயிடுச்சுடா, கொஞ்சம் அமைதியாயிரு, கல்யாணத்துக்கு முன்ன இந்த மாதிரிலாம் இருக்காது, ஆர்ப்பாட்டம் பண்ணாத, உன் சம்சாரம் சகப்பா இருப்பா, சகப்பா இருக்குன்னா கோவம் வருமா, திருப்பி நீ கோவப்படாதன்னு.
ம்
முப்பத்தி மூணு வருஷமா நான் கோவப்படவே இல்லை நடுவர். எங்க அப்பா சொல்லி கொடுத்தது.
நல்ல பரம்பரைடா.
இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடுவர்களே ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வந்தது.
ம்
சின்ன பிரச்சனை வந்தது, கொஞ்சம் ஈகோ எனக்கு தடுச்சிச்சு. முப்பத்தி மூணு வருஷமா நாம அடங்கி அடங்கி போயிட்டோம், இனிமே அடங்கக்கூடாதுன்னு ஒரு ஈகோ வந்துடுச்சு எனக்கு.
ம் ம்
அந்த அம்மாக்கு என்னன்னா முப்பத்தி வருஷம் மூணு வருஷமா இவர் தானே சாரி சொல்லுவாரு, இப்ப என்ன ஆச்சுன்னு அவங்களுக்கு ஒரு சின்ன டவுட்டு. நான் பேசல சார், அவங்களும் பேசல, ரெண்டு பேரும் பேசுற, என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு சீட்டு எடுத்து சீட்டு எடுத்து விசாலாட்சி விசாலாட்சி
ஒரு விசாரிச்சா ரெண்டா?
ஒண்ணுதான் நடுவர் அவர்கள். அது எங்க மாமா இருக்காரு எதிரிலேயே, அவருக்கு நல்லா தெரியும்.
சரி சரி,
ஒரு விசாலாட்சி தான் சீட்டு எழுத.
ஒன்று தான். பரவாயில்ல, சாட்சியோட கூட்டு வந்துருக்காரு.
ஆமா ஆமா, நான் மேடையில் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். விசாலாட்சி விசாலாட்சி நீ என்னமா டிஃபன் அப்படி எழுதி காமிப்பேன். இட்லி மாமான்னு அங்கிருந்து சீட்டு வரும். அப்படியே சீட்டில் ரெண்டு நாள் வாக்கி போயிட்டு வந்தது. ஒரு நாள் விடியற்கால பஸ்ஸு பிடிக்கணுங்க, ரெண்டு மணி பஸ்ஸு. நல்லா தூங்கிடுவேன் நான். யார் எழுப்புனாலும் எழுந்த மாட்டேன். என் சம்சார நடுவர் அவர்களே பக்கத்தில் வந்து மாமானா எழுந்துக்குவேன்.
ம்
இது எப்படி சொல்றது, மூணு நாளாக பேசலை, சீட்டில் போயிட்டு இருக்கு லைஃபு. சீட்டு எடுத்தேன், விசாலாட்சி விசாலாட்சி ரெண்டு மணி பஸ்ஸை பிடிக்கணும், ஒரு மணிக்கு எழுப்புன்னு சீட்டு எழுதி பக்கத்தில் வச்சுட்டு படுத்துட்டேன். காலையில் எழுந்து பார்த்தா நடுவர் அவர்களே மணி ஏழு.
ம்
கோவம் வந்துருச்சு எனக்கு. டேய் என்னமா சொல்லிட்டு படுத்தேன்னு, ஏன் டென்ஷன் ஆகுறேன்னா,
இல்லை, இங்கே தான் போடுற சத்தம், அங்கே இல்லை. சும்மா.
ஏன் டென்ஷன் ஆகுறேன்னா, இல்லைம்மா சீட்டு என்ன, அது ஏன் அவ்வளோ டென்ஷன் ஆகுற, தலையணி தூக்கிட்டு பாரு யாருன்னா.
ஆ
தலையணி தூக்கிட்டு பார்த்த நடுவர் அவர்களே, மாமா மாமா மணி ஒன்னாகி விட்டது, எழுந்து கொள்ள மாமா, நாங்கள் சீட்டு. சார் நான் என்ன சொல்றேனோ அதான் அங்கே நடக்கும்.
ம்
நான் என்ன பண்றேன், நான் அன்பா பேசிட்டு இருந்தேன்னா அங்க பேசிட்டு இருக்கலாம், அங்க எழுப்பியிருப்பாங்க. சார் இதான் கவியரசர் கண்ணதாசன் சொல்லுவாரு, சண்டை வருதா உடனே சமாதானம் ஆயிடுங்கப்பா, சண்டையை வளர்த்தாதீங்க. ஒரு கணவன் ஒரு காட்சி, கணவன் மனைவி ரெண்டு பேரும் கூட சின்ன பிரச்சனை, சரி யாருக்கிட்டையாவது சொல்லலாம்னு பார்த்தா அசிங்கமா போயிடும். அப்பா அம்மா கிட்ட சொன்னா மனசு கஷ்டப்படுவாங்க, மாமனார் மாமியார் கிட்ட சொன்னா அவங்களும் வருத்தப்படுவாங்க, என்ன பண்றதுன்னு யோசிப்பாங்க. குழந்தை இருக்கும், குழந்தைகிட்ட பஞ்சாயத்து. காதல் சொன்ன பெண்ணை இன்று காணுமே கண்ணா, காதல் சொன்ன பெண்ணை என்று காணுமே கண்ணா, கட்டியவள் மாறிவிட்டாள் ஏனடா கண்ணா, தாலி கட்டியவள் மாறிவிட்டாள் ஏனடா கண்ணா, காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணா, அந்த காதலிதான் மனைவி என்று கூறடா கண்ணா, அன்று கண்ணை மூடி கொண்டிருந்தார் ஏனடா கண்ணா, தினம் தினம் ஏன் கோபம் கொண்டால் கேளடா கண்ணா, அவள் தேவை என்ன ஆசை என்ன கூறடா கண்ணா, நினைப்பதெல்லாம் வெளியில் சொல்ல முடியுமா கண்ணா, நினைப்பதெல்லாம் வெளியில் சொல்ல முடியுமா கண்ணா, அதை நீ பிறந்த பின்பும் கூற இயலுமா கண்ணா, இன்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இனி என்னிடத்தில் கோபம் இன்றி வாழச் சொல் கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா, மனதில் அன்றே எழுதி வைத்தேன் தெரியுமா கண்ணா, அதை மறுபடியும் எழுதச் சொன்னால் முடியுமா கண்ணா.
சபாஷ் சபாஷ்.
எவ்வளவு புனிதமான உறவுங்க இந்த சொந்த பந்தம். நடுவர் அவர்களே, நிறைவா இதை சொல்லி நான் முடிச்சிடறேன்.
ம் ம்
கணவன் மனைவி உறவுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. நீ பாத்தீங்கன்னா பொதுவாக ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கை நேசிக்கணுங்க. கணவன் மனைவி நேசிக்கணும், மனைவி கணவனை நேசிக்கணும், எல்லா உறவுகளையும் நேசிக்கணுங்க. சும்மா பணம் பணம் பணம், தேவைக்கு பணம், தேவையில்லாத பாசம் வைக்கணும். சார் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மனைவி வயசான பிறகு கணவன் இறந்து போயிட்டா கூட அந்த மனைவி எப்படியாவது சமாளிச்சு கொஞ்ச நாள் வாழ்ந்துருவாங்க. ஆனால் மனைவி இறந்து போன பிறகு கணவன்மார்கள் அதிக நாட்களாக நிறைய பேர் வாழல. அது விதிவிலக்கு சிலர் இருக்காங்க, விதிவிலக்காக சிலர் இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் உடைஞ்சு போயிடுவாங்க. வாழ்ந்தால் கூட நடைப்பிணமாகத்தான் மனைவி இறந்த பிறகு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு கணவன் மனைவி, மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை, மருத்துவமனை போய் பார்த்தாங்க, முடியாதுன்னு அனுப்பிச்சிட்டாங்க, கட்டில படுத்திருக்காங்க. கணவன் நினைச்சு பார்க்கிறான், வசதி சொத்து சுகம் நிறைய இருக்கு, கார் பங்களா இருக்கு, ரெண்டு பிள்ளைகள் எல்லாம் சம்பாதிக்கிறாங்க, ஏகப்பட்ட பணம் இருக்கு, அதெல்லாம் ஒரு மனசுல வரல. மனைவி பார்த்து நினைக்கிறாருமா, நீ இல்லைன்னா நான் என்னால வாழ முடியாது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, கல்யாணத்துக்கு முன்னாடி கிழக்கு மேற்கு தெரியாது, வடக்கு தெற்கு தெரியாது, எது நல்லது எது கெட்டது எதுவுமே தெரியாது, எல்லாம் உன்னால், நீ எனக்கு சொல்லிக் கொடுத்த, இன்னைக்கு நீ என்னை விட்டு போறன்ற, நீ போயிட்டுனா நான் இருக்க மாட்டேனே, நீ இரு, நீ இருக்கணுமா. எல்லா தெய்வங்களும் வந்து உன்னை கூப்பிட்டா கூட நான் என்ன ஒன்னா நீங்க அழைச்சிட்டு போயிடுங்க, நீ இங்கேயே என் மனைவியை விட்டுட்டு போயிடுங்கன்னு கதறுவேன், கவலைப்படாத, நான் எப்படியாவது உன்னை காப்பாத்திடுவேன். கவிஞர் திலகம் வாலி இந்த காட்சியை அழகா ஒரு பாடலை சொல்லுவாருங்க.
மாங்கல்யம் தவழும் மகராசி வதனம் மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம். மாங்கல்யம் தவழும் மகராசி வதனம் மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம். நீதானே எங்கள் திருக்கோவில் விளக்கு, நீ இல்லை என்றால் தெரியாது கிழக்கு. ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. நான்கு அன்றில்கள் ஒன்றான கூடு, ஆனந்தம் விளையாடும் வீடு. வேர் போல நானும் நீர் போல நீயும், வேர் போல நானும் நீர் போல நீயும். நீரோடி போனால் வேர் வாடி போகும், நீரோடி போனால் வேர் வாடி போகும். நீ வேண்டும் என்று தெய்வங்கள் கேட்டால், நீ வேண்டும் என்று தெய்வங்கள் கேட்டால், உன்னை இங்கு நிறுத்தி நான் அங்கு செல்வேன். ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. ஆகவே அன்பிற்கினியவர்களே, கணவன் மனைவியை நேசிப்போம், அப்பா அம்மாவை போற்றுவோம், பிள்ளைகளை பாதுகாப்போம், அண்ணன் தம்பி உறவுகளை பாராட்டுவோம், எல்லா சொந்த பந்தங்களிடத்திலும் நேசமோடு இருப்போம், பணம் தேவைக்கு வைத்துக் கொள்வோம் என்று சொல்லி அற்புதமான இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.